ஸ்ட்ரெஸ் அப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஸ்ட்ரெஸ்ஸுன்னா அழுத்தம். அழுத்தம் எப்படி டாக் வரும் கேட்குறீங்களா? பல காரணங்களால் வரும். நம்ம ட்ரீட் பண்ணுற விதத்தில் டாக்ஸுக்கு மன அழுத்தம் இருக்குது. நிறைய ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு டாகை தனியாகவே ஒரு போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் வர்ற வீடியோஸில் ஒவ்வொன்றா நம்ம போக போக பார்க்கலாம். பட் ஜென்ரலாக மன அழுத்தம், அப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஒரு டாக்கு எப்போ வரும் அப்படின்னா ப்ரெக்னென்சி டைமில், ஒரு நர்சிங் மதராக இருக்கும்போது, இல்லைன்னா அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அதுக்கு முடி ஜாஸ்தியாக கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து டாகுக்கு கருத்தடை, நியூட்டரிங்னு சொல்லுவோம். மேல் டாக்னா நியூட்டரிங், ஃபீமேல் டாக்னா ஸ்பேயிங்னு சொல்லுவோம். இது ரெண்டும் வந்து அதோடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக பண்ணக்கூடிய சர்ஜரி. அது பண்ணுற டைமில் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். அந்த இம்பேலன்ஸ் வரும்போது அப்போ டாகுக்கு வந்து முடியை கொட்டும் அதிகமாக. ஆனால் அந்த இது பண்ணுறதுனாலே அதோட லைஃப் டைம் ஃபுல்லாக முடி இதனாலே கொட்டிகிட்டே இருக்கும்ல. அந்த டைமில் வர்ற ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால் வர ஒரு சின்ன ஷாக்கில்.